இத்தனை நேரம் களவு கூட போட்டாங்க வாழைக்காய் இரவு நாள். பொங்கலை முன்னிட்டு இன்றைக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய போறோம். பொங்கல் பொதிகள் 18 பொருட்களுடன் 2500 ரூபாய். பானகப்பதுகிட்ட சக்கரை வறுத்த வயல் எரிச்சம்பளம் புலம் கச்சான் முத்து ஏலம் விபூதி சந்தனம் குங்குமம் மஞ்சள் பெருசு தானே வேணும் உங்களுக்கு?
ஒரு படியாத மக்கள்
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமே.
வாடகை எங்களுக்கு தாங்க.
அது கஷ்டப்பட்டாங்களுக்கா
கொடுக்குற இடத்துலையும் கண்டபடி கதைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான்.
அவங்க நம்பி தந்தது இன்றைக்கு முடிச்சிருவோம்.
கண்டிப்பா இப்படி கதைக்க அவன் வெட்கப்பட போறான்.
இந்த பல்லும் விழுந்துட்டு போறோம் என்ன அதானே. இந்த முறை பொங்கிட்டு வீட்டை பொங்கல் வளர்ந்துருவோம். இங்க
சரியா?
காலம் இருந்து
சொல்லுங்க.
இரண்டு பொங்கல் இல்லை
பொங்கல் என்ன
ம்
இந்த முறை இருந்தாலும் ஏதோ நல்ல.
சரி, அழக்கூடாது அழக்கூடாது. இந்த சந்தோஷமான நேரத்தில் அழக்கூடாது. தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்கள் வேலைக்கு போனா ஒரு மாதத்துல 2500 ரூபா. அப்ப நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரே நாள்ல வந்து 2500 ரூபா காசு தந்துட்டு போறேன். சரியோ? இது மட்டும் காணுமா? அப்ப காசு காசு வேண்டாமா? அப்ப எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்ட கதைக்கே உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லக்கிறேன்
நான்
ஓகே, இன்றைக்கு நம்ம வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டுக்கு வெளியில நிக்கிறோம். வேணா வெளி கேட்டுக்கு வந்துட்டு நிக்கிறோம்.
வழியில கேட்டு கேட்கிறவன்
ஓகே, ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்துட்டு நேற்றைய வீடியோல வந்துட்டு ஒரு நாள் கேட்டது என்னன்னா, தம்பி ஏன் அந்த இது பூசையில என்று தூண் ஏன் பூசையில வடிவில்லையில பூசினா
ஏன் பூசையில் அது பூசினா இல்லை. அது என்ன பிரச்சனைன்னா இந்த கதவை இப்போ வச்சுட்டு போனது.
அதுக்காக
அப்போ இப்போ திறந்தது கொஞ்ச நாள் போக விட்டு மறுபடியும் பூசுவான்.
வருஷத்தை கழிச்சு பூசினோம் என்ன.
வருஷத்தை கழிஞ்சோ
சரி, அப்ப நாங்கள் இந்த கழிச்சு இருக்க மாட்டோம். நமக்கு வந்துட்டு இப்போ தைப்பொங்கல் வருதானே, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து தைப்பொங்கல். அப்போ வந்துட்டு எந்த இடம்டா லண்டன்ல இருக்கிற ஒரு ஆண்டி ஒரு ஆள் வந்து சொல்லியிருந்தா என்னண்டா, தம்பி ஒரு பொங்கலை முன்னிட்டு தம்பி ஒரு 3 பேருக்கு ஆச்சு தம்பி அந்த பொங்கல் பானை எல்லாத்தையும் கொஞ்சம் காசு வந்து கொடுத்தா நல்ல மன்று சொல்லி சொன்னவா. அப்போ நான் சொன்னேன், சரி அம்மா நாங்கள் வந்துட்டு செய்யறோம் என்ன மாதிரின்னு சொல்ல. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் காசு தான் போட்டு விடுறேன் தம்பி, நீங்கள் வந்துட்டு வாங்கி கொடுங்கன்னு.
வாங்கி சொல்லுவான்.
ஓ, அப்போ வந்துட்டு பொங்கல் பானையை தனியாக இல்லை, பொங்கல் பானைக்கு வந்துட்டு அந்த சாமான் எல்லாம் வச்சு தான் வந்துட்டு கொடுக்குற மாதிரி காய்ச்சானு.
பொங்கக்கூடிய சாமான் எல்லாம் வச்சு
பொங்கக்கூடிய சாமான் சகலதும் எனக்கு வரும்.
ஓ ஆமாம், அதெல்லாம் வச்சு சேர்த்து தான் வந்து கொடுக்க சொன்னோம்.
ம்
அப்போ நான் கடைசியில் வந்துட்டு என்ன மாதிரி கொடுக்க சொன்னோம்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்துட்டு நான் சில கிளியப்பா மற்ற வந்துட்டு அம்மா அந்த அம்மா வந்துட்டு இப்போ நாங்கள் டவுனுக்கு போக போகிறோம். டவுனுக்கு போய் அந்த பொங்கல் சாமானெல்லாம் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் இல்லைன்னு.
கண்டிப்பாக
ஏன்டா பொங்கலுக்கு வந்துட்டு சில பேர் பொங்கல் கூட வந்துட்டு வசதி இல்லாமல் இருப்பினா. அப்போ நாங்கள்
அதுதானே வாசனை எத்தனையோ பேர் பொங்கல் மூணு பேருக்கு நலம் தன்னால என்ற அளவுல
அதை விட கொஞ்சம்
கொடுப்போம்னா யோசிச்சோம். அப்போ நாங்களுமே வந்து சரின்னு சொல்லி வாங்கினாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ஒரு 3ஓ 2ஓ அவங்களால முடிஞ்ச அளவு செய்ய நாங்கள் வந்து அதுக்காக சப்போர்ட்னு கொடுக்க தான் போகணும். என்ன கண்டிப்பாக செய்யணும்.
கண்டிப்பாக செய்வோம், மறக்க.
அதுக்காக தான் வந்துட்டு நான் இதுல இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கேன். நமக்கு வந்துட்டு டவுனுக்கு போய் இப்போ சாமான் எல்லாத்தையும் வாங்க போகிறோம். இப்போ என்னன்னு சொல்றது, அந்த அம்மா மனுஷன் பாருங்க, அப்படி பொங்கலுக்கு வந்துட்டு சில பேர் போன முறை ஒரு வீடியோ பார்த்து பார்க்கல வந்துட்டு சில பேர் காய்ச்சிட்டு பொங்கல் கூட வந்துட்டு வசதி இல்லை தங்களால் என்று.
ஆனால் அந்த கதையாவாத போச்சு பார்த்தியோ?
பொறுக்கலாம் போச்சு. அதால வந்துட்டு தானா இப்படி இந்த முறை வந்துட்டு செய்ய போறேன்னு சொல்லியிருந்தவா.
ஒரு ரெண்டு மூணு பேருக்கு செய்வோம்.
ஓ
அப்ப நானுமே செஞ்சு அவ அந்த ஆசைக்காக வந்து நான் சரி அம்மா நாங்கள் வந்து கண்டிப்பா செய்யறோம்ண்டு. எனக்கு வந்துட்டு காய்ச்சல் தானே, நேற்று முந்தின நாள் தான் வந்துட்டு காசு தந்தவா.
காய்ச்சலுங்க தள்ளி
அவ வந்துட்டு முந்தின நாள் தான் வந்துட்டு காசு தந்தவா. என்ன சொன்னவா, கொஞ்சம் வருத்தம் கொஞ்சம் குறைஞ்சோன்ன தம்பி நீங்கள் பரவாயில்ல கொண்டு கொடுங்க.
எனக்கும் காய்ச்சல் நானும் தம்பிக்கு
ஒன்றாவது பொங்கலுக்கு முன்னே கொடுத்தோம்னா நல்லது தானே என்ன.
இல்லை கண்டிப்பாக.
அவங்களுமே வந்துட்டு வீடெல்லாம் துப்புரவாக்கி நல்ல மாதிரி வச்சிருப்பினோம், வச்சு பொங்கல் செய்வினோம்.
அந்த பொங்கல் என்று நினைச்சு கொண்டிருக்கிறவ சரிதா கொடுத்தவழியா நாங்கெல்லாம் தங்கட வேலையில வேலைக்கு பார்த்து என்ன வேலை 2 நாள் பொழுதுதானே
ம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது தானே. அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இப்போ டவுனுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கின்னு போகிறோம். நாங்களுமே வந்துட்டு 3 பேரும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு காட்டுவோம். இங்கே வந்துட்டு பொங்கலை முன்னிட்டு இன்றைக்கு வந்துட்டு நல்ல ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம். உண்மை வந்துட்டு பொங்கலுக்கு பானை மட்டும் வாங்கி கொடுத்தா காணாது என்ன, சகல சாமானம் இருக்கணும்.
அதுக்கு சகல சாமானும் இருக்குமே.
அதாவது வந்துட்டு பொங்கலுக்கான அரிசிகள் அதுகள் இதுகள்னு சொல்லி எல்லாம் வேணும். கற்பூரங்கள் ஊதுபத்திகள் எல்லாம் வைக்கணுமா.
அதெல்லாம் அவர் வேண்டுங்கண்ணா.
ம்
நாங்கள் மீதி காசு
அதுக்காக தான் வந்துட்டு
அதுக்கு மிகுதி காசையும் கொடுக்கூடாதானே.
ஓ நான் கணக்கெல்லாம் கடைசியில வந்து சொல்லுவோம் என்ன.
அதுக்கு இல்லாத சாமானே வேண்டுமே.
ஓ மியூசிக் காசுமே வந்து கொடுக்கணும். அவங்க வந்து அதுக்கு இல்லாத சாமான்லாம் வாங்கலாம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் கணக்கை கதைச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்து டவுனுக்கு போய் என்ன மாதிரி வாங்குறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஆட்டோவுக்கு தான் சொல்லிக்கோம். ஆட்டோ வர நாங்கள் என்ன மாதிரி போவோம் என்ன ஆட்டோ வரும்.
ஆட்டோ வருமே.
ஆட்டோ வந்து நாங்கள் வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க.
ஓ
அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் போதான் பார்க்குறேன். அந்த பொங்கல் சாமான் ஒன்று உங்களுக்கு இல்லையம்மாவன்?
அவசரம் உங்க
தெரியும்.
ஆ சரி சரி, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து ஆட்டோ வந்தோடனே என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கடைக்கு வந்தாச்சு. வாங்க வாங்க. இந்த கடையில் வந்துட்டு அன்றைக்கு விலை வந்து கேட்டு போனாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கு தான் வந்துருக்கோம்.
அரை கிலோ
என்ன வாங்குவோம்?
எவ்வளோ?
இது 2500.
1500
மற்றது பெரிய பானை, மற்றது
ஒரு கிலோ பானை அகப்ப
எல்லாம் இருக்கும்.
4500 ரூபாய் போட்டுருக்காங்க.
இது 2500.
2500 போடலாம்.
இந்த பானை வேற.
அதுக்கு
எவ்வளோ வாங்கம்மா?
2500.
2500 ஓகே தானே?
ஓகே. மற்ற இந்த பானை மாற்றம். இது பெரிய பானை, இது சின்ன பானை.
ஏன் சின்ன பானை காண நான் தனியாக தான் இருக்குது.
பானை சரி.
இந்த விலைக்கு வேணும்னா அந்த பானை தானே.
அப்போ அப்படியே மூன்று எடுங்க.
அந்த பானை எது?
மூன்று பானை வச்சுட்டாங்க.
மூன்று பானை மூன்று பானை.
மூணு செட்டு.
ஓ
3 கேம் எல்லாம் வச்சு தருவாங்க அப்படியே 2500 அப்படி.
எல்லாம் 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 2500.
இங்கே பாருங்க, இவ்வளோ பேர் மேலே கிடக்குற அவ்வளோ.
ஓ இவ்வளோ லிஸ்ட்டும் வரும்.
செருப்பு எல்லாம் 18
இங்கே பொருட்கள் பானை.
பொருட்கள் இருக்க பாக்கி சொல்லு.
பானை, வெள்ளைப்பாப்பை, கூட்டலரிசி, சர்க்கரை, வறுத்த பயிறு, பேரிச்சம்பழம், லம்ஸு, கச்சான், விபூதி, சந்தனம், குங்குமம்
ஆ வாசிங்கம்மா பாப்போம். ம் ஓ ஆ ஆ எல்லாம் வரும் என்ன, எல்லாம் வரும் எல்லாம் எல்லாத்தையும் போட்டு கணக்கு போட்டு வச்சு கிடக்க.
சகல சாமானும் கிடக்கு. சகல
மூன்று வெத்தில, மூன்று பாக்கு, மூன்று
வச்சுட்டாங்க.
எல்லாம் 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 எல்லாம்.
ஓகே, இங்கே வந்துட்டு பொங்கல் சாமான் வந்துட்டு எல்லாமே இருக்குது என்ன.
2 கிலோ அளவுக்கு தான் இந்த விலை வருது.
அதுதான் அது சரி சரி.
என்னம்மா?
1 கிலோ அளவுக்கு தான் இந்த 2500 ரூபாய் விலை வருது.
ம்
மற்றது
மற்ற இது பெருசு.
இது பெரிய பானை
ஆ
ஓ சரி.
4250 ரூபா வருது.
ஓ
இது சரியா நாங்க இது கணக்கு தானே பானை?
ஓ இது பாருங்க கணக்கு.
அது கணக்கு தானே கொடுப்பா.
அதுதான் கணக்கு.
ஒரு கிலோ தானே கடைசி போடுவீங்க மிஞ்ச
ஓ அவ்வளோ.
இல்ல அவ சொன்ன அளவுக்கு இதுதான் கணக்கு.
சின்ன அகல் தானே. ஆ ஓகே. இங்கால இம்மே வந்து கடையில் தானே. இங்க பாருங்க, பொங்கல் பொதிகள் 18 பொருட்களுடன் 2500 ரூபா. இதுல எழுதி போட்டுக்கூடாங்க. இங்கே இங்கெல்லாம் பார்த்தா தெரியும் மரக்கறி எல்லாமே இருக்கு என்ன.
ஓ மரக்கறி எல்லாம் இருக்கு, மற்ற இந்த நீட்டு பட்டி எல்லாம் இருக்கு.
கீரை என்ன விலை?
ஆமாம், வேணா போடுங்க மரக்கறி எதுவும்.
மரக்கறியும் போய் வாங்கிட்டு போகலாம்.
ஆ
என்ன அங்கே வாங்க.
ஓ மரக்கறி வேணினாங்கம்மா.
இங்கே நேரம் இல்லை போய்.
ஒரு நீங்கள் வீட்டை வந்து வரணும் இல்லை பிறகு.
அது பரவாயில்ல.
ஆ குட்டரி எல்லாமே வந்து இங்கால இருக்கு. இங்க பாருங்க எல்லாமே வந்து
ஏன்னா கத்திரிக்காய் வீட்டை வந்து
கத்திரிக்காய் கணக்கு வாழைக்காய்
வாழைக்காய் வாழைக்காய்
எனக்கு
வாழைக்காய் நீங்கள் சாப்பிடுறீங்க வண்டி
சின்ன சாப்பிடுறேன்.
இல்லை முதல்ல சாப்பிட்றீங்க.
ஓ அது அதெல்லாம் கையை விட்டாச்சு. அதாட்டி ஒரு வாழைக்காய் ஒரு நாளைக்கு சாப்பிட்றது.
எத்தனை நேரம் களவு கூட போட்டாங்க வாழைக்காய் இரவு 4 மணிக்கு.
எல்லாரும் வந்து பிடிச்சி போடுவாங்க. வாழைக்காய்க்கு திரும்பி இருக்கு.
காலை வெள்ளடையுமே வந்து போனாங்க கதிரை போட்டு வாழைக்காய்.
கதிரைக்கும் போடுவாங்க.
அதான் களவண்டியில பக்கத்து விட்டானே.
ஆமாம்.
இது என்ன விலை இந்த பானை?
இது 75 ரூபா.
ஓ
75 ரூபா.
ஆனா அந்த பானை கணக்கு போன கணக்கு
இல்லை இல்லை இல்லை, அது
இதான் கணக்கு.
அகப்ப எல்லாம் வருது என்ன?
ஓ
அப்ப விபூதி எல்லாம் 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 வருது.
முதல் முக்கியமான சாமான் அகப்பேத்தான பானையை கொண்டு வந்தார்.
இங்க பாருங்க, எங்களுக்கு பொங்கல் ஜாமான் வாங்குறோம். இங்க பாருங்க, எங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல இந்த முறை பொங்கல்.
ஏன் என்ன
புள்ளிக்கொள்ளாத நிலைமைகள் இல்லையப்பா.
இதுக்குள்ளேதான் எல்லாமே போச்சு. என்ன
வெத்திலாம் தெரிக்கிறமே
எல்லாமே இப்போ உனக்கு என்னடா இந்த துண்டுல வாசம்
மூன்று பாக்கு மூன்று வெட்டில சகலம் கிடக்கு.
எல்லாம் பானை ஆப்பை தீர்த்தம் சர்க்கரை அறுத்த பயிறு வெறிச்சம்பளம் பழம் சச்சான் முத்து ஏலம் விபூதி சந்தனம் குங்குமம் மஞ்சள் சாம்பிராணி திரிய குட்டு முத்து வட்டி எல்லாம்
மஞ்சள் குங்குமம் ரோட்ல நின்று
சகல சாமான்.
மலமண்டு வாசிக்கணும் அப்படி சொல்லுவாங்க. இங்க வேற
அது சரியடா வா.
இந்த வாசி காட்டுறேன் எல்லாம் ஓகே. இங்க பாருங்க வாசிக்கிறேன்.
ம்
பானை தீட்ட சக்கரை வறுத்த வயறு எரிச்சம்பளம் புலம் கச்சான் முத்து ஏலம் விபூதி சந்தனம் குங்குமம் மஞ்சள் சாம்பிராணி திரிவி தீப்பட்டு
ஒரு படிக்காத விட மக்கள்
அந்த முடிய உடனே கடையில ரெண்டு சொல்லாதேடா போடா.
ஊதுபத்தி வெத்தில பூண்டு மந்திரஞ்சனம் தான் சொல்லணும். வேணும் உண்மைக்கு வந்துட்டு ஆட்டோல வந்து நாங்கள் ஆட்டோக்கார அண்ணாமி வந்து சொன்னார் என்னன்னா, தனக்கு டவுனை போட்டு இல்லாம ஐயா நீங்க எடுத்து ஒன்று இல்லைங்க உண்டு. அப்ப சரின்னு சொல்லி நாங்கள் எடுத்து நிற்கிறோமே நம்ம.
ஆனால் உண்மையாக நல்ல பணியாக என்ன பிரச்சனை இல்லை. நான் எங்கே போனாலும் சொல்லி கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு சில பேர் என்ன இறக்கி விட்டுட்டு தங்களை வேண்டாம் வேண்டாம்.
அப்படித்தானே. இப்போ இது ஆட்டோ மாதிரிலாம் கொஞ்சம் இது இந்த கவனிப்பெல்லாம் கூட
ஏன்னா கவனிப்பு எல்லாம் கூட இப்போ ஆட்டோ கவலை
நொந்து ஓட்டின போலீஸ்காரன் ஐயன் தான் நொந்துட்டோம்.
எப்போ எப்போ கலட்டுவோம் ஓடுவோம் கவலை.
அண்ணா வாழைப்பழம் கொடுங்க அக்கா. சரி ஓகே, நாங்கள் போய் பார்ப்போம்.
ஓ ஓ
என்னம்மா செய்கிறீங்க?
நான் பாக்குறேன்.
என்ன பார்க்குறீங்க? அம்மா வந்துட்டு அப்படியே விரைச்சி போய் நிற்கிறேன். என்னண்டா இங்கால வந்துட்டு அந்த கோப்பியல் வச்சு விற்கிறோமே நம்மா. இங்கே பாருங்க கிளாஸுகள் அதெல்லாம் சொல்லி வச்சு விற்கிறோம். என்ன நீங்க என்னங்க யோசிக்கிறீங்க?
என்னென்ன யோசிக்கிறது கூட கோயிலில் கொஞ்சம் கடைசியா
உங்களுக்கு கூட என்ன வேணும் கூட? சரி, இது அந்த கோயிலுக்குங்க திருநூறுகள் அதுகள் வைக்கிறாங்க.
இதில் கற்பூரம் என்ன?
ஓ, இதுல கற்பூரம், இதுல ஒரு தேங்காயம் வச்சு கொளுத்தலாம். இது என்ன? இது 1900 அப்படி சேர்த்தோ இந்த பானை
ஓ,
1900.
சின்ன நெல் அரை கிலோ.
ஓ ஆ
அரை கிலோ, அது அரை கிலோ, அது அரை கிலோ.
சரி ஓகே. வண்டி போறீங்க
நாங்க பொங்குறதானே
அரை கிலோ அரிசி கொண்டு வந்து
அரை கிலோ காணாது.
எங்கேயா போயினம்?
நான் எங்கட வீட்டு எல்லாம் கொடுக்கணும் தானே.
இவன் இப்போ கோயில் போட்டு வரீங்க, எங்கே போட்டு வரீங்க?
டியூஷனுக்கு போயிட்டு கிளாஸ்
டியூஷனுக்கா?
டீச்சனுக்கும் போடுறீங்களே பிள்ளைகளே? பரிசன
சைக்கிள் ஓட்டையா போட்டு மோட்டர் சைக்கிள் நான் மோட்டர் சைக்கிள்டா ஓட்டையா வரும் தானே,
மோட்டர் சைக்கிள் மோட்டையா போவோமே.
சைக்கிளில் சில்ல சொல்கிறான்.
சில்லா பொங்கலையே நீங்க பொங்க போறீங்களோ?
சில்லு ஓட்டையா போட்டு ஞாயிற்றுக்கிழமை கடை விட்டுறது இல்லை.
பொங்க போறீங்களே
நம்மளும் பொங்கல் நான் போயிட்டு வந்துருக்கேன்.
உங்களுக்கு
நான்
3 ரூபாய்
நீங்க? பொங்கலையே
வீடியோ ரூபாய்.
நான் பொங்குவேன்.
பொங்குவீங்களே? நாங்க வேற சாப்பிட.
வந்தானடா கொடுத்து விடுவேன்.
ஆ
அப்ப வேண்டாம் போவாடே.
ஆ நீ வந்தா போட்டு தருவேன்.
நான் அப்படி போய் புக்க பண்ணின்னு வரணும்.
நான் பானை நான் கொண்டு வர்றதுக்கு எனக்கு டைம் இல்லை.
நீங்க கொண்டாந்து தரணும் அதான்.
அடுத்த நாள் மோனிக்காக்கு பர்த்டே சரியோ, அப்போ எனக்கு பிஸி கொஞ்சம்.
ஆமா அப்புறம் என்ன பர்த்டேன்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆனால் பர்த்டேக்கு வரணும். நான் ஃபோன் அடிப்பேன் தானே உங்களுக்கு.
சரிங்க,
எல்லாருக்கும் ஃபோன் தான் சொல்லுவேன்.
இவருக்கு பொங்கல் பானை வேணுமா? அப்ப வாங்க வந்து நாங்க
ஆமாம், எனக்கு ஒரு பொங்க பாடை, ஒரு பொங்க பாடை எனக்கு போயிட்டாங்க கூட காசால.
உங்களுக்கு ஒரு மூன்று பானை, மூன்று பானை வேண்டும் வேண்டும்.
கஷ்டப்பட்டு போனோமே இந்த முறை.
1900.
என்னது எல்லா சாமான் சேர்த்து
மற்றது அரை கிலோ.
அரை கிலோ.
மற்றது இந்த ஒரு கிலோ அளவுக்கும் அதுல வச்சு
அதை போல பானை
அது பெருசு
நல்ல ஹெல்மெட் ஒன்று போட்டீங்க ரெண்டு பேரும் வேணே.
300 ரூபா. சகலதும் சகலதும் பொங்குறதுல இருந்து விபூதி சந்தனம் குங்குமம் வாழைப்பழங்க 2000.
நாலுக்கு ஹெல்மெட் பெருசு. ம் எவ்வளவு அது? எவ்வளவு?
இவாதான் இந்த கடையில சொல்லி விடுறது என்ன
ஒரு கிலோ அரை கிலோக்கு தான் நீங்கள் அளவு சொல்றீங்க.
இல்லை சாமி, ஒரு கிலோ.
ஒரு கிலோ மற்ற அங்கால கூட கிடக்கு
அப்ப லாபம் தானே வாங்குங்க.
ஒரு கிலோண்டா எல்லாம் போட்டு பொங்க 2 கிலோல வரும் இல்லை
4500 ரூபாய்க்கு.
ஓ எந்த பானை வரும்?
என்ன?
அந்த பானை வருமா?
இங்கே
அந்த பெரிய பானை கிடக்கு 4500.
எங்கட
அப்ப ஆஃபர் போல நடக்குது இப்ப பொங்கலுக்காக. அப்படிங்க
இங்க அந்த பானை தான் கணக்கு.
உங்களுக்கு ஆட்டம். வேலைக்கு வந்தீங்கன்னா எடுப்பீங்களே, போட்டு வாங்க.
வேணும் இப்போ போயிட்டு வரும்.
இது ஒரு 3 பேரு கொடுக்க சொல்லி
அதை நீங்க இதா கொடுத்துருங்க.
கணக்கு இல்லை.
ஏன் உங்களுக்கு இந்த பெருசாக வேணும்னா அதை எடுங்க.
அதான்
வேற எனக்கு அந்த அளவு
4000.
ஏன் சர்மியாக்கா உங்களுக்கு பெருசா தானே வேணும்?
மாட்டினமா வேண்டாம் வேண்டாம், இப்ப சாப்பிட மாட்டினோம்
பெருசு தானே வேணும் உங்களுக்கு? வேண்டாமே.
இத பார் சர்மி.
எல்லாரும்.
ஆ
4200
தம்பி நீங்களும் பொங்கி சாப்பிட போறீங்களா இன்றைக்கு?
அதான் எங்களுக்கு குறுக்குறையில ஒண்ணு உங்க பானை எங்களுக்கு தாங்க.
ஆ, அது கஷ்டப்பட்டாங்களுக்கா?
ஏற்கனவே ஓர எடுத்தாச்சு.
ஆ, எடுத்தாச்சு. இல்லாட்டி தந்துருப்போம் கொண்டு வந்து. அதில்
நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு கொண்டு வரோம். வாங்க, உங்களோட காசுல பானையை கொண்டு வாங்க. வாங்க
மாமாக்கு நாங்களாம் ஒரு பானை வாங்கி கொடுக்க போறோம் இன்றைக்கு.
வரட்டா?
ஓ வாங்க வாங்க, பாய். சரி போட்டு வாங்க, என்ன போயிட்டு வாங்க.
போகணுமா?
பாய் பாய் சொல்லுங்க.
இந்த போன் அடிப்பேன் தானே.
பாய் பாய்.
பாய் பாய் பாய். எல்லாரும் உங்களோட வீடியோ பார்க்குறாங்களும் மிரட்டுக்கும் எல்லாரும்.
ஆ வாங்க.
முழுக்க
ஆனா பொங்கல் இருக்கா போனா? ஓகே, இப்போ வந்துட்டு பொங்கல் சாமான்லாம் வந்துச்சு, நாங்கள் வாங்குவோம். என்ன நாங்கள் அம்மா கொண்ட வச்சிருங்கோ.
வாங்க, என்னடா விடுங்க.
உங்க சரியாக சிரிக்கணும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
அவரடா
ஆ
சரி
பேல கொடுத்தோம்.
சரி, நாங்கள் 2
பண்ணி கொண்டு வா.
2 3.
மற்றது 3.
சரி.
சரி, நாங்கள் வந்துட்டு இப்போ காசை கொடுத்துட்டு எல்லாரோடையும் கொடுக்கணும் தானே. அப்போ கொடுத்து போட்டு நாங்கள் என்ன வேலைன்னு சொல்லி பார்ப்போமே. நாங்கள்
ஓ, மற்ற கொடுக்குறதையும் கண்டபடி கதைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறா.
ஓ நிறைய கதைக்க வேண்டாமா, கொஞ்சம் கொடுத்து போட்டு வரட்டுமான்னு சொல்லியிருந்தவா.
ஓ
சரி, தொடர்ச்சி வந்துட்டு பாருங்க வீடியோ. நாங்கள் இப்போ வந்துட்டு ஒரு டைம் கொடுக்கல உங்களுக்கு என்ன மாதிரி காட்டுறோம். ஒரு அம்மாட்ட வந்து நாங்கள் கொடுப்போமே. நம்ம இதை வாங்க
ஓ வாங்க. ஆனால் மழை என்றாலும் புரியல நிற்கிறீங்களா?
இல்லை கொடுக்கணும். வாங்க, நம்பி தந்தது இன்றைக்கு முடிச்சிடணும் வேலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்படி அம்மா இப்படி இருக்கிறீங்க.
வணக்கம், வாங்க வந்தாங்க.
அம்மா கண்டபடி கதைக்க மக்கப்படுங்க.
வணக்கம், என்ன செய்றீங்க?
வணக்கம். இருக்கிறோம்.
இருக்கிறீங்களே.
ஆ ஓ
அப்ப பொங்கல் தானே, அப்ப நீங்களுமே வந்துட்டு கஷ்டம் தானே, கொஞ்சம் கொஞ்சம் தானே, கஷ்டம் தானோ?
ம் கஷ்டம்தான், வேறு என்ன?
அதுதானே என்ன முதல் இந்த பல்லும் விழுந்துட்டு போறோம் என்ன,
இப்படி கதைக்க அவன் வெக்கப்பட போறான் இந்த கதை.
அதானே என்ன. அப்ப வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு இந்த அம்மாவுமே வந்துட்டு கஷ்டம்தான்.
ஆனா நீங்க பொங்கல் என்ன இருந்தாலும்
சரி
வருஷத்துல வந்துட்டு என்ன ஒரு நாள் பொங்கல்
அப்ப இந்த முறை பொங்கத்தான்.
இல்லை இல்லை.
ஒருக்கா கூட வந்துட்டு பொங்கலே. அப்ப நாங்க வந்துட்டு முதல் தரமா வந்துட்டு செலக்ட் பண்ணாங்க இந்த அம்மாட்ட வந்து கொடுப்போம்ண்டு. அப்ப வந்துட்டு ஒரு 5000 ரூபா அளவு தான் வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு கொடுக்க சொன்னோம். அதே மாதிரி வந்துட்டு பொங்கல் பானை 2500 ரூபா. இதுக்கு வந்துட்டு அம்மா எல்லா சாமானும் இருக்கு.
இதுக்கு எல்லாம் இருக்கு
சரியோ, இந்த முறை பொங்கிட்டு வீட்டை பொங்கல் கொண்டு நீங்கள் பொங்கல் தருவீங்களே?
ஓ சரியா, நன்றி. ஆமாம்.
ஆ சரியா. நாங்கள் இதுல வந்துட்டு பொங்கல் பானையும் இதையும் இருக்குது.
பாருங்க, எல்லாம் இருக்கு,
ஆ
பாருங்க நாங்கள் என்ன எல்லாம் காட்டினாங்களா நாங்கள் வச்சு.
எல்லாம் இருக்கு. திரி இருக்கு, குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, சாம்பிராணி குச்சி, கற்பூரம், நெருப்பட்டி.
ம் மற்ற வந்துட்டு இதுல வந்துட்டு தெரியுதானே, இதுல வந்துட்டு 2500 ரூபா, மற்ற 2500 ரூபா காசு வந்துட்டு அம்மா கையில கொடுக்க சொன்னோம். அதை கொடுங்க அந்த காசு.
2500 ரூபா இதுல காசாயிருக்கு.
நன்றி நன்றி.
பாருங்க
இதுல சாமான் 2500, காசு 2500, 5000 ரூபா கணக்கு.
ம் சரிங்க, சந்தோஷம் உங்களுக்கு.
சரியே.
ஓம் ஓம் கடவுளே நன்றி.
நினைச்ச நீங்கள் எப்படி ஒன்று வந்து கிடைக்குமாண்டு?
இல்லை இல்லை, கிடைக்கமா இங்கே யார்?
கண்டிப்பா கிடைக்கும். அதானே என்ன. அப்ப என்ன தனியே தானே வந்துட்டு அம்மா இருக்கிறது என்ன பிள்ளையோட. அதான் வந்துட்டு நாங்க கொண்டு வந்து நாங்கள் கண்டிப்பா அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த லண்டன்ல இருக்க அம்மாவுக்கு
அம்மாவுக்கு நன்றி தான் சொல்ல வேணும்.
நன்றி.
கடவுளே எங்களுக்கு இப்படி
இவ்வளவு காலம் இருந்து பொங்கல் என்ன?
சொல்லுங்க.
இருந்து பொங்க இல்லை, இந்த முறை இருந்தாலும் ஏதோ நல்ல.
ம் சரி, அழக்கூடாது, அழக்கூடாது, இந்த சந்தோஷமான நேரத்தில் அழக்கூடாது, சரியோ?
அழக்கூடாது அழக்கூடாது.
பொங்கல் பொங்கிட்டு நாங்கள் வருவோம், சரியோ? பொங்கல் பார்க்குறாங்க பொங்குவீங்களே?
ஓ ஓ
கண்டிப்பா பொங்க மாதிரி ரெண்டாவது காசு இருக்கு தானே, அதுக்கு நீங்கள் சாப்பாடு எதுவும் பண்ணுங்க.
சந்தோஷமா பொங்குங்கோ. தேங்காய் இல்லை இதுக்குள்ளாக்கும்
ஓ
தேங்காய்
அதுல
அவர் தேங்காய்
வாங்க.
வேண்டுங்கோ.
வாங்குறானே.
மீதியை சந்தோஷமா எடுத்து ஒரு சட்டியை போட்டு புது சட்டியா போட்டு பொங்குங்கோ.
சரி, என்னம்மா போயிட்டு வரமே. நான் ஒரு அங்கே வந்து அம்மா பாயன்னு சொல்லிவிடுங்க.
பாய் பாய்.
ஆ ஓகே, அடுத்த விட்டு நான் போவோமே.
நன்றி.
அப்போ நீங்கள் சொல்லிக்கொண்டு கதைக்கிறீங்க வந்து அம்மா பிடிச்சிருக்கு போல உங்களுக்கு என்ன?
அவ பிடிக்கும்.
சரி, நாங்கள் போவோமே நாங்கள். ஓ வாங்க. ஓகேம்மா, போயிட்டு வரமே என்ன? ஓகே, பாய்ன்னு சொல்லுங்க. பாய்.
மகள் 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 வரான் போல மகள்.
ஓகே, நன்றி. ஆ சரி, ஓகே வாங்க. ஒரு அம்மா கொடுத்துட்டு அப்படி வந்துட்டு வீட்டை வந்து நாங்கள் மழையாக வந்துட்டு இருந்தது. இப்போ அடுத்த அம்மாவுக்கு வந்து கொண்டு கொடுக்க போகிறோமே நம்ம. இன்னும் ஒரு 2 பேருக்கிட்ட நிற்கணும், அவைகளுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு இந்த மாதிரி சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு என்ன? ஓகே வாங்க. நடந்து தான் வந்துட்டு போக போகிறோம். பக்கத்தில் இருக்கணுமே நம்ம அந்த அம்மாக்கள். ஆனால் பாவம் தானே அவையில் என்ன, அவையில வந்து பொங்கி சாப்பிடட்டுமே நம்ம. அந்த அம்மா அந்த லண்டன் ஆண்டி என்ன
லண்டன் அண்டி
ஆண்டி லண்டா. சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு போகிறோம். அங்கே போயிட்டு இந்த மாதிரி சொல்லி பார்ப்போமே. டவுனுக்கெல்லாம் போய் வாங்கி நாங்கள் ஆனால் செல்லக்கிளியப்பா காலை ஜோசிப்பினோம். அவர் வந்துட்டு வீட்டை நிற்கிறாரு என்ன, நாங்கள் கொடுத்துட்டு சொன்னார் இல்லை அதுதானே. ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தா தெரியும் இருக்கா வந்துட்டு அந்த அம்மா இருக்கிறா. அந்த அம்மாண்ட வீட்டை வந்தாச்சு. இது ஓகே, நாங்கள் வந்துட்டு கொடுப்போமே நம்ம உள்ள போய் வாங்க.
அம்மா எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறா.
அம்மா வணக்கம்.
ஆ சரியா, நன்றி. வந்து சொன்னதுக்கு நன்றி சொல்ல வேணும்.
ஓ, நாங்கள் வந்துட்டு வெள்ளனவே வந்துட்டு வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்துட்டு அம்மா சொன்னோம், தான் தம்பி கோயிலுக்கு போகிறேன்டா, வேலையாக தான் போகிறேன், வேலைக்கு தான் போகிறீங்க நாங்கள் வீட்டு.
ஓ ஓ
அப்போ வந்துட்டு போகிறேன் தம்பி, தான் போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகும் ஐயா, நீங்கள் வந்துட்டு ஒரு 2 மணி போல் வாங்கணும்.
ஓ
அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து 2 மணிக்கு வந்து நாங்கள் அம்மா வந்துட்டு இந்த முறை பொங்கல் செய்ய போறீங்களா என்ன?
ஓ ஓ ஓ
எத்தனை வருஷம் செய்ய பொங்கல்? போன வருஷம் செஞ்சீங்களே இங்கே
எங்க
வீட்டுல பொங்குறோம் நீங்களே.
ஓ ரெண்டு துண்டு போட்டு இதில் பொங்குறோம் முற்றத்தில்.
பொங்குற நீங்களே, அது தனியாக தானே என்ன?
ஓ ஓ சரி,
அம்மாமே வந்துட்டு தனியாக தான் வந்து இருக்கிறேன். நெஞ்ச பாருங்க, நாங்கள் வந்துட்டு அம்மா உங்களுக்கு பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு சரியோ, எல்லாமே இருக்கு சரியோ.
அதுக்கு என்ன நன்றியா?
நீங்க வந்துட்டு பொங்கணும், பொங்கிட்டு நாங்கள் வந்து பார்ப்போம் சரியோ, பொங்குறீங்களோண்டு இந்த
அதுக்கு
இதுக்குள்ள எல்லாம் இருக்கு.
பானையில பொங்குங்க.
மஞ்சள் சாம்பிராணி இருக்கு, திருநூறு இருக்கு,
ஓ ஓ ஆ
ம்,
குங்குமம் இருக்கு, பொங்குற
சரி
பயர் இருக்கு.
சாமான் சகலதும் இருக்குது.
சரியா,
இதம்மா லண்டன்ல இருக்கிற ஒரு அண்டாதாம்மா வந்து தந்தவா, அவாக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி சரி. ஓ அதுக்கு என்ன நன்றி என்று சொல்ல போகிறோம்.
நன்றின்னு சொல்லி அம்மா வந்து நல்லா சிரிப்புதான் இருக்கிறேன்.
நன்றியா?
அம்மா வந்து வீட்டை சொன்னவா,
சந்தோஷம் தானே, நம்ம எல்லாம் வேண்டி செய்தால் கஷ்டம் தானே.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அம்மாவே வந்து வீட்டு வேலையை போறீங்களா? நம்ம
நான் கூட்டுறதுக்கு போகிறேன்.
ஆ கூட்ட போறீங்களா என்ன? சரியா,
2500 ரூபா தருங்க
ஒரு நாளைக்கோ? அப்ப ஓ, ஒரு மாதம் வந்து 2500 ரூபா சம்பளம் என்ன?
ஒரு மாதம். என்ன நேரம் அதுக்கு இல்லை என்றால் யாருங்க தார?
யார் தர்றது?
ஆ ஓ தனியாக அங்கே போய் படுக்கிறது.
அம்மா தனியாக தானே இருக்கிறீங்க இவ்வளோ காலமா? ம் ம் ஓ
அந்த கண்ணாடி இருக்கிற அந்த அம்மா விட்டு படுத்துட்டு காலம் முடிக்க வரும்.
ஓ சரி.
அப்போ அம்மாவுக்கு வந்து தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன தாங்க கையை தாங்க பாப்போம்.
ஆ சரி சரியா சரி சரி
தைப்பொங்கல் வாழ்த்துக்களா?
அவ தூக்க விட அங்க பேரம்.
சரி சரி சரி.
சரி, அப்படியே வந்துட்டு அம்மா சாமான் இருக்கு. அப்படி உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாத காசு தெரியும். அதாவது வந்துட்டு நீங்கள் வேலைக்கு போனா ஒரு மாதத்துல 2500 ரூபா.
ஓ
அப்ப நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரே நாள்ல வந்து 2500 ரூபா காசு தந்துட்டு போறேன். சரியோ?
சரியா சரி சரி அங்க
இந்தாங்க, இதுல வந்துட்டு 2500 ரூபா வச்சுட்டு வாங்க.
இல்ல வை.
அதெல்லாம் அந்த மாயம் வந்து அந்த
இதுல வந்துட்டு 2500 ரூபா காசும் இருக்கு. நீங்கள் ஒரு மாதத்துல வர்ற சம்பளத்தை நாங்க ஒரே நாள்ல வந்துட்டு போறோம்.
ஒரு அரிசி தான் பொங்கல்களுக்கெல்லாம் தந்துருக்கிறீங்க.
சரி, சந்தோஷம் என்ன?
வா, பொங்கல் சாமானும் தந்தான் தனக்கு பொங்கல் காசும் தந்து கிடக்குறான்.
சந்தோஷம். ஓ சந்தோஷம். ஓ அவ சந்தோஷம் தானே இங்க.
கண்டிப்பா சந்தோஷம். கண் கலங்குறீங்க போல, கண் கலங்குறீங்களே.
ஓ என்னங்க?
அவ பின்ன வேண்டேக்க.
இல்லைங்க, நான் கண்ணு புறம் செய்ய போறேன்.
சரியா,
அப்ப கையில வச்சிருங்கோ அத.
அந்த பிள்ளை. ஓ ஓ அந்த ஓ ஓ ஓ ஓ இல்லை, நான் இன்னொரு ஆளை கொடுத்து விட்டு நேரத்துக்கு அந்த ஆளுக்கு போக விடுவேன்.
சரி, சந்தோஷமா இருங்க. நம்ம தனியா இருக்கிற நீங்கள் கவனமா இருங்க. ஓகே, நீங்கள் பொங்கி சாப்பிடுங்க, நாங்க வந்து பாப்போமே. சரியா,
பொங்கு.
சரியா? சரி.
சரி, ஓகே,
சரி சரி.
ஆ சரி அம்மா.
நாங்கள் வந்துட்டு இப்போ மற்ற அம்மாட்டையும் போவோமே.
ஓ சரி அம்மாட்டி இப்படி வருமான்னு நான்
அப்படியே வந்துட்டு மற்றொரு வீட்டை வந்து நாங்களுமே வந்துட்டு அம்மா வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த ஐயா மட்டும் தான் நிற்கிறார். ஐயா வாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு பொங்கல் வருதுதான், தைப்பொங்கல். அதுக்காக வந்து நீங்கள் வீட்டுல பொங்கல் செஞ்சு சாப்பிடணும். தெரியும்? அதுக்காக தான் நாங்கள் கொண்டு வந்தோம். நாங்கள் இது வந்து 2500 ரூபா வந்துட்டு எல்லா சாமானும் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
தெரியும்? நீங்கள் வந்து பொங்கி சாப்பிடணும். அதை நாங்கள் வந்து பார்க்கணும்.
நன்றி நன்றி, போயிட்டு வாங்க. நன்றி நன்றி.
விளங்கல, இது மட்டும் காணுமா? அப்ப
நான் போகிறேன்.
காசு காசு வேண்டாமா? அப்ப காசும் தான் இருந்தா.
இது கூட காது இருந்தா காது.
மற்றது வந்துட்டு இதுல ஐயா 2500 ரூபா காசும் இருக்கு ஐயா. நீ பாருங்க, இதுல 2500 ரூபா காசும் இருக்கு. உண்மைக்கு வந்துட்டு இதை செஞ்சது லண்டன்ல இருக்கிற ஒரு ஆண்டி நம்ம செஞ்சவா ஆண்டா தான். அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா பார்த்து?
அது பொங்கல்
மிகப்பெரிய நன்றி. உங்களுக்கு பெரிய பொங்கல் தான்.
மிகப்பெரிய நன்றி.
பானை வைக்கிறது முத்தத்துல முதல் முதல் சந்தோஷம் தானே.
பெரிய
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிக்கிறீங்க?
ஓ
முந்தைய ஒரு காலத்துல செஞ்ச வேணுமா, இப்போ தான் வந்துட்டு திருப்பி செய்ய போயிடும். ஓகே, கண்டிப்பா வந்துட்டு ஐயாக்குமே கொடுத்தா ஐயா சந்தோஷம் தானே என்ன?
ம்
ஓகே, சந்தோஷமா வந்து செஞ்சு சாப்பிடுவோம். எங்களுக்கு வந்தா பொங்கல் தாங்க என்ன?
ஓ வாங்க வாங்க.
ஓகே, நாங்களும் வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு இப்போ வீட்டை போய் நம்ம சொல்லி பார்ப்போம்.
கொடுத்த கை.
எல்லா பொருட்களையுமே வந்துட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு என்ன? உண்மை வந்துட்டு எல்லாருக்குமே வந்து கொடுத்து நாங்கள் உண்மைக்குமே சரியான சந்தோஷமா இருக்கு எங்களுக்குமே. எனக்கு ஏன்னா எல்லாருமே வந்துட்டு சந்தோஷப்பட்ட கதைக்கே உண்மைக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா கிடக்கு என்ன?
அந்த பொங்கல் சாமானை கொடுக்கவே சந்தோஷமா வாங்குறதுல அதுக்கு காசு 2500 ரூபா கொடுக்க சிரிக்குது.
அண்ணே, அந்த அம்மாக்கு அந்த அந்த வீட்டுல இருக்க அந்த அம்மா சின்ன அம்மா ஒரு கட்டையாள், அவாக்கு நான் இதையும் கொடுத்துட்டு அப்ப 2500 ரூபா காசு அவாக்கு நீங்க என்ன வேலையை போடுறீங்களா? அவ சொன்ன கூட்ட போறேன். அப்ப நாங்கள் எவ்வளவு சம்பளம் பண்ண 2500 ரூபா ஒரு மாதம், ஒரு மாதம் 2500 ரூபா.
ஒரு மாதம்
அப்ப நான் சரியான்னுட்டு அப்ப நான் 2500 ரூபா காசை கொடுத்தா நம்ம ஒரு நாள் உங்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை ஒரு நாள் தான் போறேன்னா சரியான சந்தோஷமா இருக்கு. பார்க்க ஆசையா கிடக்கு எல்லாரையுமே.
நான் கண்ணு இதை ஆப்ரேஷன் செய்ய போறேன். நான் பின்ன இது கைச்சிலவுக்கு இதை கொண்டு போவோமா கண்ணு தான்.
கண்டிப்பா வந்துட்டு அங்காலையுமே வந்துட்டு ஒரு ஐயாவுக்கு கொடுத்துனாங்க.
செய்யவும் இல்லாதானே.
அந்த வீட்டு அம்மா இல்லை, அந்த அம்மாவுக்குமே வந்து கொஞ்சம் வருத்தம். அதான் வந்துட்டு அவங்க வீட்டை கொண்டு போய் கொடுத்துனாங்க. இப்போ கொடுத்துறதுல வந்துட்டு அவங்களுக்குமே வந்து பெரிய சந்தோஷம். நம்ம உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்குமே.
ஓ
செல்ல கிளியப்பாமே வந்து உள்ளுதான் இருக்கிறேன். வெளிநாட்டு டவுனுக்குலாம் போய் வந்துட்டு இல்லாமல் எடுத்துனாங்க. அதே மாதிரி அந்த அம்மா சொல்லியிருந்தா என்னன்னா, கடைசியில தம்பி அம்மா அம்மா வச்சு தான் வீடியோ முடிக்கணும் வந்து, அப்போ திருப்தியா இருக்குமா. ஓ, அப்போ உண்மைக்கு வந்து செஞ்ச யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிற ஒரு அன்றாத வந்து செஞ்சவங்க. அவங்க அந்த கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னா 891 என்ன வாட்ஸ்அப் நம்பர் வந்து 891. அவங்கள வந்து செய்ய சொன்னவங்க கண்டிப்பா வந்துட்டு நல்ல ஒரு மனசு அந்த அம்மாக்குமே எங்கள் சார்பாகவுமே வந்துட்டு அந்த அம்மாவுக்கு பெரிய ஒரு நன்றி உண்டு என்னம்மா.
பின்ன இன்றைக்கு ரெண்டு மூணு வீட்டுல நாளாண்டாச்சு பொங்குங்களை
நாளை பொங்கல், நாளை.
ஓ கண்டிப்பா. ஏன்னா நாங்களுமே வந்துட்டு இது பொங்கல் வந்து இந்த மாதிரி செய்யல, அது என்னன்னா எங்களுக்குமே வந்துட்டு செய்யக்கூடாது நம்ம நாங்கள் அதால வந்து நாங்கள் செய்யலை. அப்படி வந்துட்டு நாளைக்கு செய்யாட்டியுமே கொஞ்சம் உடுப்பல் போட்டு பார்த்தா நல்லா இருக்கும் இல்லை வீடியோக்கு.
செய்யாட்டியும் நாங்கள் பீச்சுக்கு போய் பட்டம் ஏற்றுவோம்.
பட்டம் ஏற்றலாம். அதோட வந்துட்டு புது உடுப்பு போட்டால் வந்துட்டு நல்லது. எங்களை வருஷத்துல வர்றது நாங்கள் வந்து புது உடுப்பு போடணும். வந்துட்டு பிறகு அதை பார்ப்போம் நாங்கள் என்ன மாதிரி சொல்லி மிக உடுப்பு எடுக்கிறாங்க வந்துட்டு அவ்வளோத்துல ஒன்றும் இல்லை.
அது
நாங்கள் வந்து நார்மலாக எங்களால் முடிஞ்ச அளவில் வந்துட்டு உடுப்புகள் போட்டு சந்தோஷமா வந்துட்டு எங்களை வீட்டை நாங்கள் வந்து வீடியோ எடுப்போம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ நீங்கள் டெய்லி பாருங்க. அப்படியே வந்துட்டு மறக்காம இந்த வருஷத்துக்குள்ள நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு 10,000 சப்ஸ்கிரைப் வந்தால் அதுவும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. சரி, அப்படி சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். என்ன அம்மா சந்தோஷம் பண்ணி கொடுத்ததெல்லாம் பெரிய சந்தோஷம் என்ன.
ஓ ஆனா நாங்கள் பொங்காட்டாலும் எங்கட
பாவம் தானே அவர்கள் எல்லாம் பொங்கு அது.
மூன்று வாங்கினேன்,
கையால நாங்கள் கொண்ட மூன்று பேர் பொங்குதல் அது சந்தோஷம். நாங்கள் பொங்காட்டாலும் அடுத்தது இந்த வீட்டுல பொங்கல் பொங்குதான் என்றால் எனக்குமே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். ஓகே, இதோட வீடியோ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அங்கே சலைக்கார பஸ் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.